இருவினை அஞ்ச என துவங்கும் திரு அண்ணாமலை Thirupugazh. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயில் ஏறி. பெரிய வினைகள் அல்லது நல்வினை தீவினை இரண்டும் அஞ்சி ஒழிய, மலக்கூட்டங்கள் மங்கி அழிய, அஞ்ஞானமும் பிணிகளும் ஒடுங்க நீ மயிலேறி இன அருள் அன்பு மொழிய கடம்புவின் அதகமும் கொடு அளிபாட. அருள் சம்பந்தமான அன்பு சம்பந்தமான மொழிகளை கூற கடம்புவின் அதகமும் கொடு அழிபாட. உனது கடப்ப மலராம் அதகம் உயிர் தரு மருந்தை கொண்டு வண்டுகள் பாட கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். யானைமுகப் பெருமான் என் தம்பியே முருக என அன்புடன் அழைக்க தேவர்கள் மகிழ்ச்சியுடன் மலர்பொழிய அடியேன் எதிரே கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் குடருள்வாயே. கருணை மிகமிக்கு முகம் மலர்ந்து வேகமாக நடனத்துடன் வந்து அருள் புரிவாயாக. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி. திரிபுரமழிய மன்மதனது உடல் அழிய விளங்கும் சிரிப்பிக் கொண்ட சிரித்த விடையேறியாம் ரிஷபவாகனராம் சிவம் வெளி அங்கண் அருள் குடிக்கொண்டு திகழ நடம் செய்து எமையேன. சிவபெருமான் பிரகாசமான வெட்டுவெளியிலே திருவருளுடன் வீற்றிருந்து எங்கும் விளக்கமுற நடனம் செய்து என்னை பெற்ற அரசியிடம் கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. தேவி பார்வதியை இடது பாகத்திலே ஏற்றுக்கொண்ட மழு பரசு ஆயுதத்தை ஏந்திய எந்தை மாசற்றவன் மகிழ்ந்த குருநாதனே. அருணை விலங்கல் மகிழ் குரமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. திரு அண்ணாமலை மலையிலே மகிழும் குரமங்கையுடன் இன்பத்தை அனுபவிக்கும் பெருமாளே, கருணை மிகமிக்கு முகம் மலர்ந்து வேகமாக நடனத்துடன் வந்து அருள் புரிவாயாக.
இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகமுங்கோடலிபாட கரிமுகனெம்பி முருகன நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கோடருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி சிவம் வெளியங்க நருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்தமையின அரிசி இடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதாம் அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே அமளி நலங்கொள் பெருமாளே அமளி நலங்கொள் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ நம் செய்ய. வணக்கம்.